திருவிழா காலம், Navarathri எல்லாம் வந்துருச்சு. நம்ம வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு நல்ல நல்ல அழகான returngifts கொடுக்கணுன்றது ஆசைப்படுறது பெண்களுடைய சுபாவம். அதனால நம்ம வீட்டு பெண்களே, உங்களுக்கு வந்து ஒரு சின்னதா எல்லார்கிட்டையும் சொல்றேன், திருமணமா செஞ்சுக்கிற பெண்கள்கிட்ட எதை வேணாலும் கேட்குறீங்க. நிறைய விஷயம் அம்மா ஆசை ஆசையா வாங்கி தருவாங்க. நம்ம அம்மாவை விட நமக்கு ஆசையா சில பொருட்களை யாருமே வாங்கி தர முடியாது. அதனால உங்க அம்மா கிட்ட போய் எதையுமே கேட்குறீங்களோ. வணக்கம், Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவு ரொம்ப சந்தோஷமான ஒரு பதிவு தான் கொண்டுட்டு வர போறேன். ஆனா மிக முக்கியமான ஒரு பதிவு. இந்த சீக்ரெட் மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாவே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் கிடைக்கும். அதாவது நம்ம வீட்டில் அடிக்கடி பயன்படுத்துற ஒரு பொருள் தான். ஆனா நிறைய பேர் பயன்படுத்தலாமா, இதை எப்படி பயன்படுத்தணும், இது தெரியாம நிறைய தப்புகள் நடந்துட்டு இருக்கா. நிறைய வீட்டுல வந்து பணம் வந்து திடீர்னு வந்து பீரோல வச்சிருக்க பணம் வந்து குறைஞ்சு போறதுக்கு, வேண்டாத செலவு வர்றதுக்கு, அதே போல நகைகள் வந்து சீக்கிரமே அடகு போறதுக்கு, மேல மேல பெருகாம இருக்கிறதுக்கு, இதெல்லாம் காரணமா இருக்கா அப்படின்னா கண்டிப்பா காரணமா இருக்கு. அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பொருளை, ரொம்ப சீக்ரெட்டான ஒரு பொருளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாவே என்கிட்ட கேளுங்க, இப்ப நான் நல்லா இருக்கேன், நீங்களே சேலஞ்ச் பண்ணி சொல்வீங்க. ஏன்னா அந்த பொருள் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பொருள் தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல நம்ம முன்னோர்கள் சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. அதை ஏன்னா அது வந்து வீட்டுல இருக்கவங்க பெண்கள் தான் முக்கால்வாசி வச்சிருப்பாங்க. மிஞ்சி போனோம்னா எப்பயாவது வந்து ஆண்கள் வந்து ரொம்ப வந்து ப்ராப்பரா இருக்கிறவங்க வச்சிருப்பாங்க. வீட்டுல மூத்த பெண்கள் தான் வச்சிருப்பாங்க. இப்படி என்னடா பில்டப் போட்டுட்டே இருக்கீங்களான்னா கண்டிப்பா அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அடக்குனது, அதனாலதான் அப்படி வச்சிருந்தாங்க. அதே போல அந்த விஷயத்த வந்து அந்த பொருளை வந்து யாருக்குமே சீக்கிரமா வாங்கி கொடுத்துட மாட்டாங்க. அது வந்து வீட்டுல பிறந்த பொண்ணுக்கு வந்து தாய் வீட்டுல கொடுப்பாங்க, இல்ல வந்து மாமியார் மருமகளுக்கு கொடுப்பாங்க. மற்றபடி வெளியில இருக்கவங்களுக்கு இதை கொடுக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய மிஸ்டேக் நடந்துட்டு இருக்கு. அதை வந்து ஆர்டிஃபிஷியலா தயாரிச்சு நிறைய கிஃப்டா கொடுக்குறாங்க. அது ஏன் கொடுக்கலாமா வேணாமாங்கிறத கூட நான் இந்த பதிவுல சொல்ல போறேன். நான் பீரோல யூஸ் பண்ற தங்கம் பணத்தை பத்தி சொன்னோன்னுமே உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்சிருக்கும், இந்நேரம் தெரிஞ்சிருக்கும் எதை பத்தி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. நம்ம பீரோல பயன்படுத்துற சாவி கொத்து. இந்த சாவி கொத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் இதை வந்து சாமானியமா அந்த காலத்துல வீட்டுல இருக்க மூத்த மாமியார் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் மருமகளுக்கு கொடுப்பாங்க. அதே போல அம்மா வந்து தாய் வீட்டு சீதனமா வெள்ளியில சாவி கொத்து வாங்கி கொடுப்பாங்க பொண்ணுங்களுக்கு. அதே போல வந்து நம்ம வீட்டுல வந்து இந்த சாவி கொத்து வந்து எந்த அளவுக்கு முக்கியம்னு தெரியாமையே நம்ம என்ன பண்றோம்னா, இப்பெல்லாம் யார் வேணாலும் திறக்கிறோம். இது தப்பானா ஒரு வீட்டில் இருக்க பீரோ சாவியை குடும்பத்து நபர்கள் அனைவருமே பயன்படுத்தலாமான்னா அந்த காலத்துல சாமானியமா பயன்படுத்த விட மாட்டாங்க. அம்மா கிட்ட போய் கேளு, பீரோ நீங்க எடுத்து தர சொல்லு, இல்ல அப்பா கிட்ட போய் கேளு, எடுத்து தர சொல்லு. ஏன்னா அந்த பீரோ சாவிலன்றது வந்து மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து கண்ட கண்ட நேரத்துல எல்லாம் சுத்தம் இல்லாம நம்ம போய் திறக்க கூடாது. வீட்டுல இருக்க பீரோ சாவியை எல்லாருமே பயன்படுத்தலாமான்னா கண்டிப்பா பயன்படுத்தாதீங்க. யார் வேணாலும் திறக்க கூடாது. அப்படின்னா அது துணி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்க பீரோவா இருந்தா ஓகே. நகை வச்சிருக்கிறது, பணம் வச்சிருக்க பீரோவா இருந்தா கண்டிப்பா வீட்டுல இருக்க பெரியவங்க, முக்கியமா பெண்கள் திறந்தா ரொம்பவே நல்லதான். அப்ப ஆண்கள் திறந்தா நல்லது இல்லையான்னு கேட்டுறாதீங்க. ஆண்கள் வந்து நல்லா சுத்தமா இருந்தா போய் திறங்க. பெண்கள் நல்லா குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இந்த நகை வைக்கிற பீரோ, பணம் வைக்கிற பீரோ வந்தா காலையிலேயே குளிச்சுட்டு நம்ம எடுக்கிறதுனா எடுக்கலாம். அதே போல இந்த நான்வெஜ் எல்லாம் சமைச்சிருப்போம், அன்னைக்கு போய் பீரோ லாக்கரை திறந்து நகையெல்லாம் எடுக்கலாம்னா எடுக்கக்கூடாது. இதைத்தான் நம்ம வந்து முன்னோர்கள் காலம் காலமா கடைபிடிச்சாங்க. இதெல்லாம் தெரியாம நம்ம என்ன பண்றோம், யார் வேணாலும் பீரோவை திறக்க வச்சிடறோம். சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுங்க, ஓடி போய் அதை வந்து ஒரு விளையாட்டு டாய்ஸ் மாதிரி திறந்து ஏதாவது எடுப்பாங்க. அது பக்கத்துல நகையும் வச்சிருப்பாங்க. பீரோல வந்து கண்ட கண்ட நேரத்துல நம்ம திறக்கவும் மாட்டாங்க. சில விஷயங்களை நம்ம கடைபிடிச்சோம்னாவே அந்த வீட்டுல வந்து அந்த பீரோல வந்து செல்வம் பெருகிட்டு தான் போகும். இதை வந்து நம்ம தெரியாம நிறைய தப்பு செஞ்சிடக்கூடாது. இப்போ வந்து நாகரிகம் பெருத்து போச்சு, நிறைய அழகழகான சாவி கொத்து வந்துருச்சு. அதாவது keychain வந்துருச்சா. அது என்ன பண்றாங்கன்னா, நிறைய இப்போ பண்டிகை சீசனா இருக்கிறதுனால நான் கண்டிப்பா இதை சொல்ல விரும்புறேன். நிறைய ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்ல இதை கொடுக்குறாங்க. தயவு செய்து சாவி கொத்துங்கிறது நம்ம செல்வத்தை மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கிற மாதிரி தான். அப்ப யாருக்கு கொடுப்போம்? நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு கொடுக்கலாம். அதாவது பொண்ணுக்கு, மருமகளுக்கு, அம்மாவுக்கு, இன்னும் போனா சம்மந்திய மருமகனா இருந்தா அத்தைக்கு, மருமகளா இருந்தா அத்தைக்கு, இந்த மாதிரி உறவு சம்பந்தமான உங்களுக்கு கொடுப்பாங்க. மற்றவங்க எல்லாருக்குமே நம்ம கிஃப்டா கொடுத்துட முடியாது, சில விஷயங்களை கொடுத்துட முடியாது. தயவு செய்து அதனால எதை வேணாலும் நீங்க வந்து கிஃப்டா கொடுக்கலாமான்னா சில பொருட்களை கிஃப்டா கொடுக்க கூடாது. நம்மகிட்ட இருக்க செல்வம் வந்து குறைஞ்சிட்டே போகணும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதே போல இந்த நம்ம ஆர்டிஃபிஷியலா கொடுக்குற கிஃப்ட்ல வந்து சாவி கொத்துல கண்ட கண்ட சின்னங்கள் இருக்கும். அது வந்து சில நேரத்துல அவங்களுக்கும் செட் ஆகாது. இன்னும் சொல்ல போனோம்னா நகை வைக்கிற பீரோவுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து வெள்ளியில பீரோ சாவி வைங்க. வெள்ளியில பீரோ சாவி உங்க சின்னதா வெயிட் கம்மியா உள்ளது கூட வச்சு பாருங்க. வெள்ளி வந்து தங்கத்தை அதிகரிக்கும். பீரோ சாவி வந்து வெள்ளியில வச்சு பாருங்க. அதை வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை அறையில வச்சிருங்க. அந்த சாவியை நீங்க பூஜை நடத்துறப்பெல்லாம் அந்த சாவிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சு பாருங்க. கண்டிப்பா அந்த பீரோல வைக்கிற பொருள் செல்வம் பெருகிட்டே போகும். அது வந்து எப்படி ஏதோ ஒரு விதத்துல அது நகையா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இல்ல டாக்குமெண்ட்ஸ் நிறையா வந்து நிலபலமோட டாக்குமெண்ட்ஸா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா அதுல வைக்கிற செல்வம் பெருகிட்டே. சாமி கொத்துல மிகவும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். ஸ்கூட்டர் போடுறோம், கார் போடுறோம், எல்லாத்துக்குமே போடுறோம். அதுல நல்ல நல்ல சின்னங்களை பயன்படுத்தணுங்கிறது மிக முக்கியம். இது தெரியாம நிறைய பேரு இன்னைக்கு வந்து விதவிதமா வந்து ஸ்பைடர்மேன் என்ன எது வேணாலும் keychain வந்துச்சு. ஆனா அதெல்லாம் போடலாமான்னா போட்டு நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் என் மனசுல எழுது. நல்லா இருந்தா வச்சுக்கோங்க. ஆனா அந்த மாதிரி சின்னங்கள், வேண்டாத சின்னங்கள் பொறித்த keychainஐ போடுறப்போ உங்களுக்கு ஒரு கெட்டது வந்து சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நிறைய விதவிதமா keychain வந்துருச்சு, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ஆனா சில விஷயங்களை வந்து keychainனா இப்படித்தான் இருக்கணும்னு அந்த காலத்துல சின்னங்கள் வச்சிருந்தாங்க. சின்னங்கள்னா அதிர்ஷ்டம் தரும் சின்னங்கள் வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாது. மண்டையோடுல இருந்து எல்லாமே வந்துருச்சு. செப்பல் கூட keychainல பாக்குறோம். இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாமான்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த keychain எதுக்கு பயன்படுத்துறோம்? நம்ம வண்டி சாவியா இருக்கும், பீரோ சாவியா இருக்கும், வீட்டு சாவியா இருக்கலாம், கார் சாவியா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு மங்களகரமான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துற keychainஐ நீங்க யோசிச்சு நல்லபடியா வாங்குங்க. ஏன்னா சில விஷயங்கள் நமக்கு தெரியாது, இதனாலதானா நம்ம கஷ்டப்படுறோம்னே தெரியாம நம்ம செஞ்சிருப்போம் தப்புகள். ஆனா அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. சாவி கொத்து keychain அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இந்த ஒரு பொருளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னாவே பல விஷயத்துக்கு வெற்றிக்கு முன்னோடியா இருக்கும். இன்னொரு சின்ன விஷயம், இந்த சாவி கொத்தை வைக்கிறோம் பாருங்களா, அந்த நகை வச்சிருக்கிறது, பணம் வச்சிருக்க பீரோவோட சாவி கொத்தை வைக்கிற இடத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருங்க. அத கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு குட்டியா குபேரன் சிலை இருந்துச்சுன்னா அது பக்கத்துல வச்சு பாருங்க. அதுக்கப்புறம் மேல மேல பெருகும். அதை நம்பி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்க வீட்டுல செல்வ வளம் பெருகும். என்னடா இந்த சாவி கொத்துக்கு போய் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பாக்குறீங்களா? கண்டிப்பா மிக முக்கியமான ஒரு பொருள் தாங்க. அதனால சாவி கொத்து வந்து விளையாட கொடுக்காதீங்க குழந்தைங்க கிட்ட. அதே சமயத்துல அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு ஒரு உரிய இடத்துல, ப்ராப்பரான ஒரு இடத்துல வைங்க. எல்லாரும் எல்லா சமயத்திலையும் திறந்துட்டே இருக்காதீங்க. அத்தியாவசியமா யார் திறக்கணுமோ அந்த வீட்டுல திறந்து பாருங்க. கண்டிப்பா வந்து அந்த வீட்டுல வந்து எப்போதுமே ஒரு செல்வம் இருக்கும்.
அதனால நம்ம வீட்டு பெண்களே, உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், திருமணமாக செஞ்சுக்கிற பெண்கள்கிட்ட எதை வேணாலும் கேட்குறீங்க, நிறைய விஷயம் அம்மா ஆசை ஆசையாக வாங்கி தருவாங்க. நம்ம அம்மாவை விட நமக்கு ஆசையாக சில பொருட்களை யாருமே வாங்கி தர முடியாது. அதனால உங்கள் அம்மா கிட்ட போய் எதையுமே கேட்குறீங்களோ கேட்கலையோ, இந்த வெள்ளி சாவி கொத்தை மட்டும் கண்டிப்பாக அம்மா வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக அம்மாவோட ஆசீர்வாதத்தோட வெள்ளிக்கத்தோட போங்க வீட்டுக்கு. உங்கள் புகுந்த வீட்டில் ஓஹோன்னு வாழ போகிறீங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட வியூவர்ஸ் எல்லாருக்கும் மிக்க நன்றி. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வளம் பெருகணும்.